வீக் முழுமைக்கும் ஓடி ஓடி மைண்ட் ஒரு அழுத்தமாக இருக்குல்ல? சரி சரி, நம்ம சேனல் மூலியமாக சரி பண்ணிடுவோம். கொஞ்சம் வேலை கொடுத்தா போதும், சந்தோஷமாக ஜாலியாக செஞ்சிடும் நம்ம மூளை. ஒரு சின்ன வேலை கொடுத்துடுவோமா? நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச விடுகதை தான் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக உங்கள் சிந்திக்கும் திறனை டெஸ்ட் பண்ண வந்திருக்கு. என்ன டெஸ்ட்டுக்கு நீங்கள் ரெடியா? இதோ உங்களுக்கான முதல் விடுகதை. என்ன எடுக்காம கொடுக்க முடியும், வாங்காம பெற முடியும், எல்லாத்துக்கும் தேவையான ஒன்று, அது என்ன? விடுகதையை மீண்டும் சொல்லட்டா? என்ன எடுக்காம கொடுக்க முடியும், வாங்காம பெற முடியும், எல்லாத்துக்கும் தேவையான ஒன்று. இதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் பண்ண அடுத்த செகண்டு ஒரு அதிசயம் நடக்கும். ஏன்னா ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்கள் மனசு சந்தோஷமாயிடும். ஆன்சர் கெஸ் பண்ணுறீங்களா? பொறுமையாகவே ட்ரை பண்ணுங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா உடனே கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் கூட டைம் எடுத்துக்கோங்க. ஏதாவது கிளிக் ஆச்சா உடனே கமெண்ட்டை தட்டி விடுங்க. சரி, நீங்கள் இப்போ கமெண்டில் சொன்ன ஆன்சருக்கும் நான் சொல்ல போகிற ஆன்சரும் சரியானு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் நடக்க போகுது, தயாராக இருங்க. சரியா? இதோ உங்களுக்கான ஆன்சர். அன்பு. இப்போ எல்லாருமே தேடிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் அன்பு தானே? இதோ உங்களுக்கான அதிசயம். எல்லாருக்கும் இப்போ சந்தோஷமா? எல்லாரும் அன்பாக தானே இருக்கீங்க? சரி, அடுத்த விடுகதையை பார்த்துருவோமா? நான் நாள்தோறும் குறையிறேன், ஆனால் என்னோட எடையில எந்த வித்தியாசமும் இருக்காது. நான் யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். விடுகதையை திருப்பியும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. என்னோட எடை தினமும் குறையுது, ஆனால் எந்த வித மாற்றமும் இருக்காது. டெய்லியுமே குறைஞ்சு போகிறேன், ஆனால் என்னோட எடையில எந்த மாற்றமும் இருக்காது. நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. கிஃப்ட் இருக்காம்மா? கொஞ்சம் சீக்கிரம் ஆன்சரை கரெக்டாக கண்டுபிடிச்சிருங்க. விடுகதையை மீண்டும் கூட சொல்கிறேன். டெய்லியும் குறைஞ்சு போகுமா, ஆனால் இதுக்கு எடைன்னு எந்த வித்தியாசமுமே கிடையாதான். என்ன ஆன்சரை கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? ஈஸியானது தான், நமக்கு நெருக்கமானது தான். ஆன்சரை கொஞ்சம் கண்டுபிடிங்க. ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மறக்காமல் கமெண்டில் தட்டி விடுங்க. அப்போ தான் கிஃப்ட் கிடைக்க போகுது. சரி சரி, கமெண்ட் போட்டிங்க தானே? இப்போ ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறீங்களா? ஏதோ உங்களுக்கான ஆன்சர். நேரம் டெய்லியும் டைம் குறைஞ்சிக்கிட்டு தான் போகுது, ஆனால் ஏதாவது எடை வித்தியாசம் இருக்கா? இல்லை தானே? எவ்வளோ பேர் ஆன்சர் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. விடுகதையோட எண்டில் பரிசு இருக்குல்ல, என்ன பரிசு தெரியுமா? நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. இதை ஆன்சரை சரியாக பண்ணிட்டீங்களே, கிஃப்ட்டு உங்களுக்கு தான்.
என்ன இந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எல்லாம் ஹாப்பி தானே? சரி வாங்க அடுத்த விடுகதைக்கு போயிடலாம். எனக்கு தலை இருக்குது, உடம்பு இருக்குது, ஆனால் உயிர் இல்லை. விடுகதையை மீண்டும் கூட சொல்கிறேன். எனக்கு தலை இருக்குது, உடம்பு இருக்குது, ஆனால் உயிர் இல்லை. அது எப்படி பாஸ் சாத்தியம்? தலை இருக்கான், உடம்பு இருக்கான், ஆனால் உயிர் இல்லையா? தலையும் உடம்பும் இருந்தால் உயிர் இருக்கணுமே, என்ன வித்தியாசம் இது? இதுக்கு ஆன்சரை நான் சொல்ல போகிறதில்ல. கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்டில் உங்களுக்கு கிஃப்ட் காத்துட்ருக்கு. மறக்காமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா கிஃப்ட் உண்டுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இதோ உங்களுக்கான அடுத்த விடுகதை. என்னை உடைக்காமல் பயன்படுத்த முடியாது, ஆனால் என்னை உடைச்சா என் மேலே இருக்க நம்பிக்கை போயிடும். விடுகதை மீண்டும் சொல்கிறேன். என்னை உடைக்காமல் பயன்படுத்த முடியாது, ஆனால் உடைச்சா மொத்த பயன்பாடுமே போயிடும். இது என்ன தெரியுமா? ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள். ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா உங்கள் கை விரல்களை அப்படியே ரோல் பண்ணுங்கள், ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. நீங்கள் டல்லாகக்கூடாது, கொஞ்சம் சிந்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விடுகதையே. இருந்தாலும் கொஞ்சம் டயர்டானா அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். என்ன ஆன்சரை அப்படியே பேசிக்கிட்டே கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆன்சரை கமெண்ட் பண்ணுறீங்களா? சரி கமெண்ட் பண்ணுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ண ஆன்சரும் இந்த ஆன்சரும் சரியாக இருக்கான்னு ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க. இதோ ஆன்சர் சொல்ல போகிறேன். சூரியன். இவர் வந்தால் தாங்க வெளிச்சமே. இவர் போயிட்டார்னா எல்லாமே இருட்டாயிடும். இவர் தான் நம்மளை எல்லாமே எழுப்பி விடுற பாஸு. சூரியனை பார்த்து எத்தனை பேர் குட் மார்னிங் பாஸ் சொல்லியிருக்கீங்க? இனிமேல் சொல்லி பாருங்களேன். நல்லா டெய்லியும் சொல்லுவாங்க. அதனால தான் உங்கள் முன்னாடி என்னால் இவ்வளோ உற்சாகமாக பேச முடியுது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். காலைல எழுந்தோடனே, இல்லை உங்களுக்கு டைம் இருக்கப்ப, வேலைக்கு கிளம்புறப்ப, ஏதாவது ஒரு டைம் சூரியனை பார்த்து உங்கள் ஸ்டைலில் ஒரு ஹலோ சொல்லுங்க. சூரியன் பதில் சொல்லுவாருங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. எனக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு சொல்ல மாட்டாரா? நீங்கள் ஹாய் சொன்னால் ஹாய் சொல்லுவார், ஹலோ சொன்னால் ஹலோ சொல்லுவார். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த விடுகதைக்கு போயிடுவோமா? ஏழைக்கும் பணக்காரனுக்கும் நான் ஒன்று தான். எனக்கு ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமே கிடையாது. நான் ஏன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நான் ஒரே மாதிரியான ரிப்ளைவை தான் கொடுப்பேன். ஏழையாகட்டும் பணக்காரனாகட்டும் என்கிட்ட வித்தியாசமே கிடையாது. ஆன்சரை கமெண்ட் பண்ணுறீங்களா? கெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி விட்டுட்டிங்களா? சரி, இப்போ டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் நேரம். நேரத்துக்கு ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் கிடையாது. இப்போ தான் ஏழைக்கு இறப்பு வரணும் இல்லை பிறப்பு வரணும்னு கிடையாது. அதே போல் தான் பணக்காரனும். எந்த வித்தியாசமும் யாருக்கும் எப்பயும் கிடையாது. இவங்க ரன் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம யூஸ் பண்ணுற விதம் தான் நம்ம வாழ்க்கையை ப்ளஸ் ஆர் மைனஸாக மாற்றுது. சரி சரி, எல்லாரும் எல்லா விடுகதைக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஒரே ஒரு விடுகதைக்கு மட்டும் டைரெக்டாக வீடியோவோட கமெண்ட் பண்ணிடுங்க. அதில் தான் உங்களுக்கு கிஃப்ட்டு காத்துட்ருக்கு. கமெண்டில் கிஃப்ட்டு தரப்போகிறோம். உங்களுக்கு தோழியோட கிஃப்ட்டு வேணும் தானே? அப்போ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. போல் பல வித்தியாசங்கள் இனிமேல் நம்ம சேனலில் நடக்கும். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம் இல்லையா? உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் சப்போர்ட்டை தருவீங்க தானே? ரெண்டா இல்லாட்டி கூட பரவாயில்லைங்க, உங்கள் சிஸ்டரை நினச்சி உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் இப்போ ரெஸ்ட் எடுக்க போகலாம். வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. டேக் ரெஸ்ட். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.